அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, அவரைக்காய் இது இலசான அவரைக்காய் தான். ஒரு கிரேவி செஞ்சிடலாம். இது வந்து ஒரு அரை கிலோ அவரைக்காய் வாங்கிட்டு வந்தோம். நல்லா இலசாக சூப்பராக இருக்குது. ஒரு கிரேவி டைப்பில் அவரைக்காய் செஞ்சிடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து அவரைக்காய் வந்து நல்லா கழுவிருக்கேன். கழுவி சைடில் நாரெல்லாம் எடுத்தாச்சு. ஒரு 10 10 அவரைக்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம் இப்போ. ஓகே, இப்போ அவரைக்காய் வந்து நான் 20 காய் கையில் எடுத்திருக்கேன். ஒன்று ஒன்றா கட் பண்ணால் லேட் ஆகும். அதனால் ஒரு 20 காய் உங்களுக்கு எந்த அளவுக்கு கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிங்க. அவரைக்காய் வந்து பொடிசாக கட் பண்ணிங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு எடுத்து கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எல்லா காயும் பொடிசாக கட் பண்ணிங்க. அவரைக்காய் வந்து நல்லா க்ளீனாக கட் பண்ணி பசேன்னு சூப்பராக இலசான அவரைக்காய் இது ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இல்லை மருத்துவ குணம் நிறைய இருக்குது. அது மருத்துவ குணம் என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். இது தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, பூண்டு, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, உப்பு, எண்ணெய், கடுகு கலப்பு, இது வந்து தனியா மல்லித்தூள் இருக்குது, வீட்டு மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள்தூள். இவ்வளோ தாங்க தேவையான பொருள். இப்போ நம்ம செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. வானல் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாச்சு, கடுகு கலப்பு போடலாம். நல்லா கடுகு பொரியட்டும். கடுகு பொரிச்சு கருவேப்பிலை போடலாம். இது பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுடலாம். இடிச்ச பூண்டு போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம். இது பாருங்க, வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மற்ற ஐட்டம்லாம் சேர்க்கலாம். ஓகே, நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு ஃப்ரை இருக்குங்க. இந்த உப்பு தேவையான உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா கலந்துங்க. இது கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுடலாம். இது போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. இது பார்த்திங்கன்னா தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மிளகாத்தூள்லாம் சேர்த்துடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். தக்காளி வந்து ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. மல்லித்தூள் போட்டுடலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள்தூள் இது போட்டதுக்கப்புறம் இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அவரைக்காய் சேர்த்துடலாம். ஓகே, நம்ம ஒரு கிரேவி டைப் தான் செய்ய போகிறோம். நல்லா தண்ணியாட செய்யலை, ஒரு கட்டியாக செய்ய போகிறோம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அவரைக்காய் போட்டுடலாம். அவரைக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், அவரைக்காய் போட்டாச்சுங்க. நல்லா கலக்கிங்க. லைட்டாக அப்படியே ஃப்ரை ஆகட்டும். அவரைக்காய் வேறு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா லைட்டாக வதங்கிடும்.
இந்த நல்ல ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பாருங்கள், ஒரு 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிடலாம். 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கிங்க. இப்போ இந்த அவரைக்காய் வேகிறது மட்டும் தண்ணி ஊற்றி எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றலை. அவரைக்காய் வேகிறது ஒரு 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றினா போதுமாக இருக்கும். இந்த அவரைக்காய் வேகிறதுக்கும் தண்ணி ட்ரை ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி விட்ருங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். 5 நிமிஷம் விட்டு இறக்கலாம். இதை 5 நிமிஷம் விட்டு மூடி எடுத்துகிட்டு மறுபடியும் வெந்துருச்சா கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். இந்த அவரைக்காயில் வந்து என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காயின் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருப்பதால் இதய நோய்கள் இருந்து நம்மை காக்கிறது. அவரைக்காய் பிஞ்சை வராமல் இருமுறை சமைத்து உண்ணுவதால் பித்தம் குறைத்து கண் நரம்புகள் அவரைக்காய் சமைத்து உண்டு வந்தால் பித்தம் குறைத்து கண் நரம்புகள் குளிர்ச்சியடைந்து மங்கிய பார்வை தெளிவடையும். அவரைக்காய் அதிகம் உண்பதால் வெள்ளெழுத்துக்கள் குறைபாடுகள் நீங்கும். அவரைக்காயின் உள்ள அற்புத மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். தினமும் உணவில் அவரைக்காயை பொரியலாகவோ கூட்டு போன்றவை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருந்து நிரந்தரமாக விடுபடலாம். உணவு கட்டுப்பாட்டுடன் உடற்பயிற்சி செய்து உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் அதிக அளவில் உணவில் அவரைக்காயை சேர்த்து கொள்ள வேண்டும். ஏனால் இது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பு சத்துக்களை வெளியேற்றிவிடும். அதாவது உடல் எடை குறைக்கணும்னு யார் நினைக்கிறீங்களோ இந்த அவரைக்காய் வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்தலாம், சாப்பிடலாம், நல்லது. வயது அதிகரிக்க நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். ஆனால் உணவில் அவரைக்காய் சேர்த்து கொண்டால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அனைவரின் அவரைக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து விடுபட உதவுகிறது. அவரைக்காயில் உடலுக்கு தேவையான சத்துக்கள் அதிகம் இருப்பதால் உணவில் அடிக்கடி இதை சேர்த்து கொண்டால் உடலில் உள்ள சோர்வை நீக்கி புத்துணர்ச்சி செயல்பட உதவும். பித்தத்தினால் உண்டாகும் கண் சூடு, கண் பார்வை மங்கி போன்ற கண் பாதிப்புக்கு அவரைக்காய் சிறந்த மருந்தாகும். அவரைக்காயில் கால்சியம் சத்து அதிகமாக இருப்பதால் வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை அவரைக்காய் சாப்பிடும் வந்தால் பற்கள் மற்றும் எலும்புகள் உறுதியாகும். அவரைக்காயில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருப்பதால் இதய நோய்களில் இருந்து நம்மை காக்கிறது. அவரைக்காய் பிஞ்சை வாரம் இருமுறை சமைத்து உண்பதால் பித்தம் குறைத்து கண் நரம்புகள் குளிர்ச்சியடைய மங்கிய பார்வை தெளிவாகவும் அவரைக்காய் அதிகம் உண்பதால் வெள்ளெழுத்துக்கள் குறைபாடுகள் நீங்கும். அவரைக்காய் பிஞ்சு துவர்ப்பு சுவை உள்ளதால் இந்த இரத்தத்தை சுத்தப்படுத்தும், இரத்த நாளங்களில் உள்ள கொழுப்புகளை குறைக்கும். இரத்த அழுத்தம், இதய நோய் இவர்கள் அவரைக்காய் அதிகம் சேர்த்து கொள்வது நல்லது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் அவரைக்காயை அதிகம் சேர்த்து கொண்டால் சர்க்கரை நோயால் உண்டாகும் மயக்கம், தலை சுத்தல், கை கால் மரத்து போவதல் போன்றவை கட்டுப்படும். அவரைக்காய் மலச்சிக்கல் போக்கு, வயிற்று பொறுமலை நீக்கும். மூல நோய் தாக்கம் உள்ளவர்கள் அவரைக்காய் உணவில் அதிகம் சேர்த்து கொள்வது நல்லது. இது சிறுநீரை பெருக்கும், சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளையும் தீர்க்கும். இந்த அவரைக்காயில் வந்து நோய் எதிர்ப்பு சத்துலாம் அதிகமாக இருக்குங்க. அடிக்கடி அவரைக்காயை பயன்படுத்துங்க. வாரம் 2 முறை, நாங்கள் 3 முறை, எவ்வளோ முறை அவரைக்காய் கிடைக்கும் போதெல்லாம் அவரைக்காய் வந்து சில வில்லேஜுங்க வந்து அவரைக்காய் நட்டு விட்ருவாங்க. க்ளீனாக அவரைக்காய் வந்துகிட்டே இருக்கும். இல்லை சிட்டிலேயே வந்து அவரைக்காய் எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடிய பொருள் தான். அடிக்கடி வாங்க, செய்யுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. அவரைக்காய் வெந்துருச்சா பார்க்கலாம். லாஸ்ட்டாக வந்து உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டு அப்படியே அவரைக்காய் இறக்கலாம் நம்ம ஒன்று. ஓகேங்களா?
அவரைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, இட்லி எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிடலாங்க. அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே, எப்படி பார்க்கலாம் பாருங்கள். அவரைக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம ரைஸுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்கும். ரைஸ் கூட அப்படியே சாப்பிடலாம், அப்படியே கூட வெறும் வாயில கூட சாப்பிட்லாம். பாருங்கள், தண்ணி இல்லாமல் ஒரு கிரேவி டைப்பில் சூப்பராக செஞ்சிட்டோம். இந்த அவரைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குங்க. அதனால் இந்த அவரைக்காயை கூட வந்து அடிக்கடி பயன்படுத்துங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நாலு வயசு. நன்றி, வணக்கம். உப்பு காரெலாம் பார்த்துங்க, எல்லாமே கரெக்டாக இருங்க. இப்போ நீங்கள் வந்து அப்படியே வந்து வெறும் இடத்துல கூட சாப்பிட்லாம், வெறும் வேலையே சாப்பிட்லாம், ரைஸுக்கு போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அருமையான டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. இல்லை மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. அதனால் அவரைக்காயை இதுமாதிரி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே வாஸ், சாப்பிட்டு பார்த்தோம், எல்லாமே கரெக்டாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடிக்கடி வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? அவரைக்காய் ஹெல்த்தியான பிஞ்சு அவரைக்காய் சூப்பராக ரெடி பண்ணிட்டுங்க. அப்படியே சாப்பிட்றலாம். ஓகே.